அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ஒரு vlog தான். அதாவது இஃப்தாருக்கும் சஹருக்கும் நான் என்ன பண்ணேன் அப்படிங்கிறது தான். சிம்பிளானது தான். ஈரல் செஞ்சு தயிர் சாதம், அதுக்கப்புறம் சம்சா, அப்புறமா புட்டிங், இதெல்லாம் நான் எப்படி பண்ணினேன் அப்படிங்கிறத நான் காட்டுறேன். இதில் சின்ன சின்ன டிப்ஸும் சொல்லியிருப்பேன். ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ ஸோ ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைமாக நம்ம வீடியோ பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் ஃபஸ்ட்டு வந்து 1/4 கிலோ ஈரல் வந்து வாங்கியிருந்தேன். பசங்க வந்து ஏதாவது வாய்க்கு ருசியாக செஞ்சு தாங்கம்மா, எங்களுக்கு ஈரல் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. சரி, சகர் வைக்கிற பசங்களுக்கு கண்டிப்பாக செஞ்சு கொடுக்கணும் இல்லையா? சகர் வைக்கிறோம் வைக்கல அது ரெண்டாவது விஷயம். பசங்களுக்கு எது கேட்குறாங்களோ அவங்களுக்கு வந்து கண்டிப்பாக நம்ம செஞ்சு கொடுத்தே ஆகணும். ஏன்னா அவங்க நல்லா சாப்பிட்டா தான் நமக்கு ஒரு சந்தோஷமே இருக்கும். ஸோ அதனால் இன்றைக்கி வந்து ஈரல் தான் வாங்கியிருந்தேன். அதுக்கு வந்து காம்பினேஷனாக தயிர் சாதம் செஞ்சுருந்தேன். உண்மையில வேறு லெவலில் இருந்துச்சு. இப்போ 1/4 லிட்டர் பால் எடுத்து தயிருக்கு உர ஊற்றி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பால் எடுத்து எடுத்து வச்சுக்கிட்டு இருக்கேன். இது வந்து நாளை காலையிலேக்கு தேவைப்படுற சகருக்கு. ஸோ அதனால இன்றைக்கே நான் அதை வந்து ப்ரிப்பேர் பண்ணுறதுக்காக எடுத்து வச்சுட்டேன். ஃபஸ்ட்டு ஈரல் கிரேவி எப்படி ரெடி பண்ணலாம், இதுக்கு என்னெல்லாம் பண்ணணும், இதுக்கு சின்ன சின்ன மெத்தட் தான். இதை பண்ணால் வேறு லெவலில் இருக்கும். பெரிய பெரிய மசாலாலாம் போடணுங்கிற அவசியமே இல்லை. அதே மாதிரி சம்சாக்கு வந்து வெங்காய சம்சாக்கு வந்து ஒரு சின்ன பொடி, அந்த பொடி போட்டாலே போதும், வேறு லெவலில் டேஸ்ட் வரும். இது வந்து எங்கள் பக்கத்து வீட்டில் வந்து ஒருத்தவங்க வந்து ஹோட்டல் வச்சுருக்காங்க. அவங்க சொல்லி கொடுத்த டிப்ஸு தான். இந்த மாதிரி நம்ம வந்து சம்சா செய்யும் போது வேறு லெவலில் வரும். அது இல்லாமல் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஆனால் ஒரே ஒரு பொடி தான், வேறு எந்த பொடியுமே சேர்க்கவே கூடாது. நான் அது என்ன பொடிங்கிறத நான் செய்யும்போது காட்டுறேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு ஈரலை வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு எண்ணெய் ஊற்றி பட்டை, கிராம்பு, ஏலக்காய், கொஞ்சமாக பெருஞ்சீரகம், ஒரே ஒரு பல்லாரி, அதுக்கப்புறமா ஒரு பச்சை மிளகாய், இது எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கிக்கணும். நல்லா அழகாக சொருண்டு வதங்கி வரணும். அதுக்காக ரொம்பலாம் வதங்கணுன்ட்டு இல்லை. இந்த மாதிரி வதங்கி வரும்போது இது கூட வந்து ஒரு ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு லைட்டாக போட்டு வதக்கிக்கோங்க. அந்த பச்சை வாசனை வந்து போனதுக்கப்புறமா நம்ம கழுவி வச்ச ஈரலை வந்து உள்ளே சேர்த்துக்கோங்க. எப்போவுமே ஈரலை வந்து முதல்ல கழுவிடணுமே தவிர கட் பண்ணதுக்கப்புறம் கழுவவே கூடாது. அப்படி கழுவுனீங்கன்னா அதில் உள்ள சத்துக்கள் எல்லாமே போயிடும். ஸோ அதனால் ஃபஸ்ட்டு கழுவிட்டு அதுக்கப்புறமா கட் பண்ணுங்கள். இது கூடவே நம்ம வந்து வீட்டில் அரைச்ச மசாலா தூள் இருக்கு இல்லையா, அந்த மசாலா தூள் சேர்த்துக்கோங்க. நான் மிளகு தூள் எடுத்து போடணும்னு நினச்சேன். அதுக்கப்புறம் தான் ஞாபகம் வந்துச்சு, ஃபஸ்ட்டே நம்ம போடக்கூடாது, லாஸ்ட்டு போட்டால் தான் அதோட டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். ஸோ மிளகு தூளை அப்படியே வச்சாச்சு. வச்சுட்டு இதுக்கு தேவையான உப்பையும் சேர்த்து நம்ம நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. இதுக்கு கண்டிப்பாக நல்லா கிண்டி கொடுத்துக்கணும். கொஞ்சமாச்சும் எண்ணெயில் வேகணும். எடுத்த உடனே தண்ணி சேர்க்காதீங்க. ஸோ நான் கொஞ்ச நேரம் கிண்டிட்டு அதுக்கப்புறமா தண்ணியை ஊற்றி கொஞ்சமாக உப்பையும் போட்டு வேக வச்சு வச்சாச்சு. இது ஒரு பக்கம் வெந்துக்கிட்டே இருக்கட்டும். அடுத்ததாக நம்ம வந்து தயிர் சாதத்துக்கு ரெடி பண்ணணும். எப்பவும் போல் தயிர் சாதம் மட்டும்தான். இந்த மாதிரி நீங்கள் தயிர் சாதத்துக்கு வந்து உருளைக்கிழங்கு அந்த மாதிரிலாம் செய்கிறத விட இந்த மாதிரி கிரேவி எல்லாம் செஞ்சு கொடுத்து பாருங்கள், சூப்பராக இருக்கும். ஸ்பீடாக சாப்பாடு காலி ஆயிரும். ஈரலே பிடிக்கலை அப்படிங்கிறவங்க கூட இந்த மாதிரி செய்யுங்க. என் ஹஸ்பண்டுக்கெலாம் எப்போவுமே ஈரலை பிடிக்காதுன்னு தான் சொல்லுவாங்க. ஏன்னா அவங்க வீட்டில் வந்து நீங்கள் ஈரலை சாப்பிடாமலே வளர்ந்துட்டாங்களா. நம்ம அப்படி கிடையாது இல்லையா, நம்ம எல்லாமே சாப்பிட்டு வளர்ந்துருக்குறோம். ஸோ அதனால் ஈரல் சாப்பிடாம நம்மளால இருக்க முடியாது. ஈரல் சாப்பிட்டு சாப்பிட்டு இப்போ பழக்கியாச்சு அவங்களே. இப்போ அவங்களும் நல்லா சாப்பிடுவாங்க. இதில் லாஸ்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக மிளகுத்தூள் இப்போ தான் போடணும். இப்போ மிளகுத்தூள் போட்டு மல்லியில் கண்டிப்பாக தூவிக்கங்க. அப்போ தான் டேஸ்ட் வந்து சூப்பராக வரும். லாஸ்ட்டாக மல்லியில் தூவி இறக்கி வச்சிட்டிங்கன்னா செம்மையாக இருக்கும் இந்த ஈரல் தொக்கு. நீங்கள் கண்டிப்பாக ஒரு தடவையாக செஞ்சு பார்த்துட்டு அப்புறமா உங்களோட ஃபீட்பேக் என்னோட கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். வேறு லெவலில் இருக்கும் இந்த ஈரல் தொக்கு. எங்கள் எல்லாரோட ஃபேவரட் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஈரல் தொக்கு மட்டும்தான். அவ்வளோ டேஸ்ட் இருக்கும். இப்போ இந்த ஈரல் தொக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ அடுத்ததாக நம்ம ஒரு பேனை வந்து அடுப்பில் வச்சுக்கலாம். அடுப்பில் வச்சுட்டு அதுக்கு வந்து கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இது வந்து நான் தயிர் சாதத்துக்கு தாளிக்கிறதுக்கு தான். ஒரு ஆளுக்கு மட்டும்தான் சாப்பாடு செய்கிறேன், என் ஹஸ்பண்டுக்கு மட்டும்தான். நாங்கள் எல்லாருமே நோன்பு அப்படிங்கிறதுனால அவங்களுக்கு மட்டும்தான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். அவங்களுக்கு வந்து கொஞ்சம் வயிறு வலி அப்படி இருக்குது. ஸோ அதனால் அவங்க நோன்பு பிடிக்கல. தாளிப்புக்கு தேவையான கொஞ்சமாக எண்ணெயை ஊற்றிட்டு கடுகு போட்டுக்கோங்க. அப்புறமா கருவேப்பிலை, ஒரு பச்சை மிளகா, இது அவ்வளோத்தையுமே போட்டு லைட்டாக கிண்டி கொடுத்துட்டு கொஞ்சமாக தயிர் எடுத்து ஊற்றிக்கிட்டேன். ஒரு ஆளுக்கு தேவையான அளவு தயிர் மட்டும்தான் ஊற்றிருக்கிறேன். இந்த அளவுக்கு தயிர் ஊற்றினதுக்கப்புறம் வீடை பார்த்தீங்களா இந்த மாதிரி தான் இருக்குது. ஏன்னா செம்ம வேலை ஓடிக்கிட்டு இருந்துச்சு. இந்த அளவுக்கு தயிர் ஊற்றிட்டு இது கூடவே கொஞ்சமாக இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தயிரும் ஊற்றிட்டு இது கூடவே கொஞ்சம் பால் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் ரொம்ப நேரம் ஆனாலும் அந்த தயிர் சாதம் வந்து செம்ம டேஸ்ட்டாக வரும். ஸோ கொஞ்சமாக நான் வந்து பால் சேர்த்துட்டேன். இதுக்கு தேவையான அளவு உப்பையும் போட்டு நல்லா கிண்டிக்கோங்க. இப்போ வந்து ஸ்டவ் ஆஃபில் தான் இருக்கணும், ஆன் பண்ணிடவே வேண்டாம். ஆஃப் பண்ணிக்கிட்டு இதை அவ்வளோத்தையுமே போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இது கூடவே சூடான சாதத்தையும் போட்டு பிசைஞ்சிட்டா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கிரேவி வந்து ரெடி ஆயிடுச்சு. ஸோ இதை வந்து ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ இந்த தயிர் சாதம் ரெடி ஆயிடுச்சு. அதனால இதையும் ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இதில் வந்து சூடான சாதத்தையும் போட்டுக்கிட்டு பால் வந்து லாஸ்ட்டாக ஊற்றிக்கோங்க. ஃபஸ்ட்டே ஊற்றுனீங்கன்னா தெரிஞ்ச மாதிரி ஆயிரும். ஸோ ஃபஸ்ட்டு ஊற்றாதீங்க, பால் லாஸ்ட்டில் தான் ஊற்றணும். அப்போ தான் செம்மையாக இருக்கும். இப்போ இதுக்கு தேவையான சாப்பாடு கொஞ்சமாக நமக்கு தேவையான அளவு மட்டும் தான் சாப்பாடு செஞ்சுருக்கிறேன். அவங்களுக்கு மட்டும் போட்டுட்டு எங்களுக்கு சகருக்குங்க அப்படிங்கிறதுனால நாங்கள் நைட்டுக்கு தான் சாப்பாடு செய்வோம். இப்போ பார்த்தீங்களா, இதை போட்டு நல்லா கிளறிக்கங்க. கிளறிட்டு இதுக்கு மேலே லாஸ்ட்டில் ஃபினிஷிங்க்கு கொத்தமல்லி சேர்த்துக்கோங்க. கொத்தமல்லி சேர்த்துக்கிட்டு அது கூடவே கொஞ்சமாக மாதுளம்பழமும் சேர்த்துக்கோங்க. சூப்பராக இருக்கும். நிறைய பேர் மாதுளம்பழம் வந்து யூஸ் பண்ண மாட்டாங்க. ஆனால் மாதுளம்பழம் போட்டு செய்யும்போது நல்லா இருக்கும், அந்த கொஞ்சமாக எடுத்து கடித்து சாப்பிட்றதுக்கு. ஸோ கண்டிப்பாக நீங்கள் கொஞ்சமாவது மாதுளம்பழம் முத்துக்கள் வந்து சேர்த்துக்கோங்க. ரொம்பலாம் தேவைப்படாது, ஒரு கொஞ்சமாக ஒரு சின்ன கைப்பிடி அளவு அவ்வளோமே போதும். இப்போ வந்து நம்மளோட சாப்பாடு வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து வச்சு கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளேட்டுக்கு தான் மாற்றிக்கிட்டு இருக்கிறேன். இப்போ தயிர் சாதம் எடுத்து வச்சாச்சு. இதுக்கு வந்து சைட் டிஷ்ஷாக நம்ம என்ன செஞ்சுருக்கோம், ஈரல் கிரேவி தானே, அதையும் எடுத்து வச்சுக்கலாம். என் ஹஸ்பண்ட் தான் அப்படி சுற்றி சுற்றி வீடியோ எடுத்துக்கிட்டு இருந்தாங்க, நான் எடுத்து வச்சுக்கிட்டு இருக்கிறேன். இப்போ பாருங்கள், சூப்பராக ரெடி. எனக்கெல்லாம் ரொம்ப பிடிச்சதுங்க ஈரல். எங்கள் எல்லாருக்குமே ஃபேவரட் ஈரல் கிரேவி. இப்போ ரெடி பண்ணியாச்சு. வைக்கவே விடலை, ஒரே வீடியோ எடுத்துக்கிட்டே இருந்தாங்க. அதனால தான் இவ்வளோ லேட் ஆகுது வைக்கிறதுக்கு. அப்புறம் வச்சுட்டு ஒரு வழியாக சாப்பிட்டாங்க.
இப்போ பாருங்கள், சாப்பிட்றத சாப்பிடும்போது இதோட கொஞ்சமாக எடுத்து சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. நான் தான் சொன்னேன், வீடியோக்கு காட்டும்போது கொஞ்சம் நிறைய கை நிறைய எடுத்து வாய் நிறைய சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு, கை நிறைய எப்படி எடுக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. நான் ஆக்ஷன் கொடுத்து காட்டிக்கிட்டு இருந்தேன், இப்படி எடுத்து அப்படி எடுத்து இப்படி சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அவங்களுக்கு அது வரவே இல்லை, சூடாக இருக்குது, நான் இப்படியே சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ லைட்டாக மட்டும் எடுத்து காட்டினாங்க, அவ்வளோதான். வீடியோக்காகவே சரி காட்டுவோம் அப்படின்னு சொல்லிட்டு. நெக்ஸ்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஈவினிங் ஸ்நாக்ஸ், அதாவது iftar ரெசிபிக்கு ஏதாவது பண்ணணும் இல்லையா, இன்றைக்கி வந்து சம்சா செய்யலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ சம்சா செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் மாவு வந்து ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருந்தேன். நான் வந்து அரை கப் மைதாக்கு அரை கப் கோதுமை மாவு சேர்த்துருக்கிறேன். இது கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்து ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. 2 ஸ்பூன் எண்ணெயும் ஊற்றிட்டு நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க. கொஞ்சமாக வந்து நீங்கள் இது போட்டுக்கோங்க, ஏன்னா ஆப்ப சோடா, அதாவது என்ன சொல்லுவீங்க ஆப்ப சோடாவை, சோடா உப்பு, சோடா உப்பும் லைட்டாக சேர்த்துக்கோங்க. சோடா உப்பும் போட்டு அதுக்கப்புறம் பிசைஞ்சிங்கன்னா நல்லாயிருக்கும், நல்லா மொறு மொறுன்னு வரும். ஸோ அதனால் இந்த நான் 3 பொருளுமே நம்ம சேர்த்துருக்குறோம். இந்த 3 பொருளுமே சேர்த்து நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க. ரொம்ப அழுத்தி பிசையணுன்ட்டுலாம் இல்லை, நார்மலாக பிசைஞ்சால் போதும். இதுக்காக நீங்கள் கடைகளில் கொடுத்து சமோசா சீட்லாம் வாங்காதீங்க. இது வந்து ரொம்ப ஈஸியாகவே ப்ரிப்பேர் பண்ணிடலாம். நீங்கள் ஒன் டைம் ப்ரிப்பேர் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிட்டா கூட கெட்டே போகாது, அது பாட்டு அப்படியே இருக்கும். ஸோ ஈஸியான வேலை தான். நீங்கள் அதுக்காக நீங்கள் கடையில் போய் வாங்கவே வேண்டாம். ஒரே ஒரு நாள் மெனக்கெட்டு உட்காந்து செஞ்சால் போதும். ரொம்ப ஈஸியாக இருக்கும், நம்ம ஹெல்த்தியாக செஞ்ச மாதிரி இருக்கும், பசங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மாவு எல்லாத்தையுமே நல்லா திரட்டி வச்சாச்சு. இங்கே பாருங்கள், இந்த அளவு, அதாவது நம்ம சப்பாத்தி மாவு பிசைஞ்சு வைப்போம் இல்லையா, அதே மாதிரி சப்பாத்தி மாவு பதத்துக்கு இந்த மாதிரி பிசைஞ்சால் போதும். ரொம்பலாம் தண்ணியாக இலக்கமாலாம் இருக்க வேண்டிய அவசியமே இல்லை. மைதா மாவு சேர்த்துருக்கிறதுனால தன்னால் இலக்கமாகவே வந்துடும். ஸோ அதனால் அப்படியே வச்சுட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் நீங்கள் அப்படியே மூடி போட்டு வச்சுருங்க. ஹாஃப் அன் ஹவர் கழித்து இந்த மாதிரி குட்டி குட்டி உருண்டையாக பிடிச்சிக்கலாம். உங்களுக்கு எந்த சைஸில் தேவையோ அந்த சைஸில் எடுத்துக்கோங்க. உங்கள் வீட்டில் பெரிய தோசைகள் இருந்ததுன்னா பெருசாக எடுத்துக்கோங்க. நான் சின்னதாக எடுக்கிறேன்னா சின்னதாக எடுத்துக்கோங்க. நான் வந்து கொஞ்சம் பெரிய தோசைகள் அப்படிங்கிறனால நான் பெருசாக தான் எடுத்திருக்கேன். அது மட்டும் இல்லாமல் இதான மெயின் டிப்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சப்பாத்தி தேய்ப்போம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி தேய்க்கவே கூடாது. அதை விட மெல்லிசாக எவ்வளோக்கு எவ்வளோ மெல்லிசாக முடியுமோ அவ்வளோக்கு அவ்வளோ மெல்லிசாக நீங்கள் வந்து தேய்க்கணும். அப்போ தான் இது வந்து அந்த டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். நமக்கு வந்து சம்சா சீட்டு மடிக்கும் போது நல்லாயிருக்கும், அது நல்லா பொரிஞ்சு வரும். ஸோ அதனால் நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ மடிக்க முடியுமோ அவ்வளோக்கு அவ்வளோ மடிச்சுக்கோங்க. நல்லா தேய்ச்சி விரித்து விரித்து தேய்ச்சிக்கோங்க. சாரி, தேய்ச்சிட்டு அதுக்கப்புறமா கல்லில் போட்டு எடுங்க. இதை வந்து அடுப்பில் போட்டு எடுக்கிறதுக்கு எண்ணெய் எதுவுமே சேர்க்க வேண்டிய தேவையே இல்லை. நீங்கள் தேய்க்கிறதுல தான் கவனத்தை வைக்கணும். நல்லா தேய்ச்சிக்கிட்டு நல்லா ரப்பர் மாதிரி அப்படியே இழுத்து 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 தேய்ச்சிங்கன்னா மைதா மாவு சேர்த்துருக்கிறதுனால நமக்கு நல்லா இழுத்து வரும். நல்லா இழுத்து வந்ததுக்கப்புறமா ஒரு தோசைக்கல் அடுப்பில் போட்டுட்டு இதை போட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு நான் போட்டது வந்து கொஞ்சம் மடங்கின மாதிரி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் எல்லாமே அல்ஹம்துலில்லாஹ் கரெக்டாக வந்துருச்சு. இப்போ பாருங்கள், போட்டுட்டு எண்ணெய் எதுவுமே சேர்க்காம உடனே சூடு மட்டும் நமக்கு வந்தால் போதும். ரொம்பலாம் வந்து நமக்கு வந்து சப்பாத்தி மாதிரி வேகலாம் கூடாது. வெந்துருச்சுன்னா நமக்கு வந்து நல்லா இருக்காது சம்சா.
ஸோ அதனால் நீங்கள் வந்து வேக வச்சிடாதீங்க. வேக வைக்கிறதுக்கு முன்னாடியே லைட்டாக எடுத்து திருப்பி திருப்பி போட்டு எடுத்துருங்க. இப்போ அதெல்லாம் ரெடி பண்ணியாச்சு. அதை எடுத்து தனியாக ஓரமாக வச்சுருக்கேன், கொஞ்சம் சூடு ஆறட்டும்ட்டு. அதுக்குள்ளே கொஞ்சமாக வெங்காயம் போட்டு நம்ம வந்து வதங்கிக்கலாம். வெங்காயத்தை வந்து நல்லாவே வதக்கணும், லைட்டாலாம் வதக்கக்கூடாது, நல்லா வதங்கி வரணும். வெங்காயம் நல்லா வதங்கினா தான் அதை நம்ம வந்து சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். இப்போ நான் ஒரு சீக்ரெட் மசாலா சொல்கிறேன்னு சொன்னேன் இல்லையா, அது என்ன மசாலா அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட சிக்கன் பொடி தான். சிக்கன் பொரிக்கிற பொடியெலாம் இருக்கும் பார்த்தீங்களா, நம்ம கடைகள்லாம் வாங்குவோம்ல, அந்த சிக்கன் பொடி மட்டும்தான் சேர்க்கணும். வீட்டில் இருக்க குழம்பு தூள் கட்டத்தூள்லாம் சேர்க்கவே கூடாது. இந்த ஒரே தூள் மட்டும்தான் சேர்க்கணும். இதுக்கு தேவையான அளவு உப்பு, வேறு ஒன்றுமே இல்லைங்க. வெறும் மசாலா மட்டும்தான், இந்த சிக்கன் மசாலா மட்டும்தான் சேர்க்கணும், வேறு எதையுமே சேர்க்காதீங்க. அப்போ தான் சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. இப்போ நம்மளோட சப்பாத்தி வந்து ரெடி ஆயிடுச்சு. சாரி, சப்பாத்திங்க வாங்க, இந்த சம்சா சீட்டு வந்து ரெடி ஆயிடுச்சு. இதோட ஓரங்கள் எல்லாத்தையுமே கட் பண்ணி எடுத்துருங்க. இந்த மாதிரி ஓரங்களை ஃபுல்லாகவே கட் பண்ணி எடுத்துடணும். ஏன்னு சொல்கிறேன்னா அப்போ தான் நமக்கு வந்து ஒரே சேஃபில் கிடைக்கும், இல்லைன்னா குறுக்க மறுக்க கிடைக்கும், அது நல்லாவே இருக்காது பார்க்குறதுக்கு. இந்த மாதிரி நாலா பக்கமும் நீங்கள் எடுத்துட்டிங்கன்னா ஈஸியாக நம்ம வந்து சேஃபாக கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ நான் அதை தான் எடுத்துகிட்டு இருந்தேன். நான் எடுக்கும்போதே பக்கத்தில் நின்று குட்டி பையன் அதை தாங்கம்மா தாங்கம்மான்னு சொல்லிட்டு இருந்தால் அவன்கிட்ட தான் தூக்கி கொடுத்துட்டு இருந்தேன். சாப்பிட்றதுக்கு கொடுக்கல, சும்மா விளாண்டுட்டு தான் இருந்தேன் அதை வச்சு. இப்போ பாருங்கள், நான் அழகாக நாலா பக்கமும் வெட்டி எடுத்துட்டேன். இதை வந்து நம்ம 3 ஷீட்டாக வந்து நம்ம ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். ரொம்ப பெரிய சம்சாவாக போடுறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து பெருசாக இதை வந்து ரெண்டாக கூட நீங்கள் கட் பண்ணிக்கலாம். நான் வந்து குட்டி குட்டி சம்சாவாக தான் போடுறேன். ஸோ அதனால் நான் வந்து 3ஆக வந்து நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். பாருங்கள், கட் பண்ணவே அழகாக வருதா? இந்த மாதிரி வந்தால் போதும். இதுக்காக நீங்கள் கடைகள்லாம் வாங்க வேண்டாம். எப்படி செம்மையாக இருக்கா, பெர்ஃபெக்டாக வந்துருச்சு. இந்த மாதிரி தான் இருக்கணும். இது கூடவே நம்ம மைதா பேஸ்ட்டே வச்சு உள்ளே அப்ளை பண்ணி வச்சுட்டோம்னா நம்மளுடைய சம்சா ரெடி. இது எல்லாமே நாங்கள் ரெடி பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறமா போட்டு போட்டு எடுத்தோம். என் பசங்களும் ஹெல்ப் பண்ணாங்க, அதனால தான் இந்த மாதிரி இருக்குது. கொஞ்சம் கொஞ்சம் குட்டி பசங்கனாலே அப்படித்தானே. நான் செஞ்சேன், அதுக்குள்ளே தண்ணி வந்துருச்சு. ஸோ தண்ணி பிடிக்க போயிட்டேன். என் பசங்க வந்து நாங்களும் செஞ்சு வைக்கிறோமா அப்படின்னு சொல்லிட்டு செஞ்சு வச்சிட்டாங்க. இப்போ அடுப்பில் போட்டு நான் தான் வந்து எடுத்தேன். நான் பசங்களை வந்து எண்ணெய் கிட்டலாம் நான் அதிகமாக விடவே மாட்டேன். இது வந்து எண்ணெய் அதாவது ஆயில் ஐட்டங்கள்லாம் பக்கத்துல நின்று எடுக்கும்போது பிள்ளைங்க வந்து கை தவறி தான் மேலே வந்து கொட்டிக்கக்கூடாது, கையில் கொட்டிடக்கூடாது அப்படின்னால நானே செஞ்சு எடுத்தாச்சு. இப்போ iftar நேரமும் வந்துருச்சு. எப்பவும் போல் நம்ம வந்து லெமன் ஜூஸு, அதுக்கப்புறமா நான் இன்னைக்கு இஃப்தாருக்கு தேவையானது எல்லாமே எடுத்து வச்சதுக்கப்புறமா லாஸ்ட்டாக தான் இந்த புட்டிங் வந்து எடுத்து வச்சேன். இது கொஞ்சம் செட் ஆக லேட் ஆகிட்டு, ஆனால் டேஸ்ட்டை பார்த்தீங்கன்னா சும்மா சொல்லக்கூடாது, செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. இந்த புட்டிங்கை எடுத்து இந்த மாதிரி ஒரு பிளேட்டில் கவுத்தி சாப்பிடும் போது வேறு லெவலில் இருக்கும். என் மகன் எடுத்துக்கிட்டு இருக்கும்போதே அம்மா வாய் ஊறுதுமா வாய் ஊறுதுமான்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன். அந்த அளவுக்கு டேஸ்ட் இருந்துச்சுன்னா பார்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், கவுத்துனோன்னா அப்படியே டபக்குன்னு வந்து விழுந்துரும். எப்படி சூப்பராக விழுந்துருச்சு இல்லையா? இந்த மாதிரி தான் விழுந்துச்சு. டேஸ்ட்டு அப்படியே வாயில் வச்சோன்னா கரைஞ்சி டபக்கு டபக்குன்னு உள்ளே போச்சுன்னா பார்த்துக்கோங்களேன், அவ்வளோ அழகாக இருந்துச்சு டேஸ்ட்டும். நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நான் புட்டிங் வீடியோவில் வேறு இதில் நான் அடுத்த வீடியோவில் உங்களுக்கு வரும். இந்த வீடியோவில் நான் போடலை இதில், ஏன்னா ஏற்கனவே இப்போ வீடியோ லென்த் ஆயிரும். ஸோ அதனால் இதை மட்டும் லைட்டாக மட்டும் காட்டியிருக்கேன். வீடியோ பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்கள், புதுசாக வந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Bye friends.